ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Venpulli விழிப்புணர்வு செய்தியில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா நாட்டு கோவக்காயோடைய மருத்துவ குணங்கள் பற்றி பார்க்க போகிறோங்க. குறிப்பாக தோல் சார்ந்த பாதிப்புக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு அருப்பங்கு வகிக்கும். நம்ம சக்தி அண்ணாவை சந்திக்கிறதுக்காக நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் குதிரச்சந்தல் கிராமத்துக்கு வந்திருக்கிறோங்க. அங்கே உள்ள விவசாய தோட்டத்தில் பாருங்கள், பனை மரத்தோட நமக்கு இந்த கோவை செடி அப்படியே அந்த கொடி மாரி ஏறி நமக்கு வந்து காய் விட்டுருக்குதுங்க. இது வந்து நீங்கள் டேரெக்டாக காயாக நீங்கள் ஜூஸ் மாரி கூட எடுத்துக்கலாம். இது வந்து பச்சை காய். இதை வந்து அரிஞ்சு உள்ள உள்ள விதையை நீக்கிட்டிங்கன்னா அந்த புளிப்பு போயிடும். மற்றபடி எண்ணெயில் வதக்கி நீங்கள் பொரியல் மாரியும் சமைச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா இது ஜூஸ் மாரி அடிச்சும் கூட குடிக்கலாம். இது உங்களுக்கு ரொம்ப கசப்பாக இருக்கும். ஆனால் அந்த கசப்பு தான் தோலை கருக்க வைக்கிறது. ஒருவேளை அப்படி நீங்கள் எடுத்துக்க முடியல அப்படின்னா நம்ம இந்த இலையே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு 10 இலை போதும். 10 இலை பறித்து நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மிக்சியில் போட்டு அடிச்சுக்குங்க. அடிச்சுட்டு அதை வடிகட்டி நீங்கள் குடிங்க. உங்களுக்கு இதில் கசப்பு அவ்வளோவா தெரியாது. லைட்டாக கசப்பு, துவர்ப்பு அதிகமாக தெரியும் இலையில. காயில் அதீத கசப்பு. காயாக டேரெக்டாக எடுக்க முடிஞ்சுன்னா நாட்டு கோவக்காய் கிடச்சா கம்பல்சரி ஒரு நாளைக்கு ஒரு கோவக்காயே பச்சையாக கூட மென்று அந்த விதையை நீக்கிட்டு சாப்பிட்டு தண்ணி குடிக்கலாம். இல்லைன்னா பொரியல் மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. இது கிடைக்காத பட்சத்தில் ஹைப்ரிட் காய் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஹைதராபாத் ட்ரீட்மெண்ட் முறைக்கு போகும்போது அங்கே வாரத்துக்கு 2 முறை 3 முறை கோவக்காய் பொரியல் தான் வரும். ஓகேங்களா? மெயின் இலைச்சாறு சேஃப்டியானது, குடிக்கவும் ரொம்ப ஈஸியாகுது. அதை தாண்டி அதை குடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தால் கூட நாட்டு சக்கரை தேன் கலந்துக்குங்க. ஒரு அற்புதமான பச்சிலை வைத்திய முறையில் நம்ம வந்து Venpulli கண்ட்ரோல் படுத்த முடியும், குணமாக்க முடியும்னா இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு அருமருந்து, ஒரு குறிப்பு, முக்கியமான ஒரு தகவலாக நீங்கள் இதை பார்க்கணும். ஓகேங்களா? இதுலேயே வந்து பழம் உங்களுக்கு கிடைக்கும். அது நாங்கள் அந்தாண்ட செடியில் இருக்குது. ஓகேங்களா? இது நம்ம சக்தி அண்ணாவுடைய தோட்டம். பாருங்கள், மேலெல்லாம் அணில் குரங்கு இதெல்லாம் கடிச்சிரும். இருங்க ஒன் செகண்ட் பார்த்து எரிக்கிறேன். அந்த மேலே கரமாக பாருங்கள், பழம் இருக்குதுங்களா? இந்த பழத்தை நான் பறிச்சிட்டு வந்து உங்களுக்கு விதை ரெடி பண்ணி தரேன். வீட்டில் தொட்டியில் நீங்கள் செடி வச்சு நீங்கள் வளர்த்திக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். செம்ம காற்றுங்க, செம்ம காத்தங்காத்தால் தான் இப்போ வந்திருக்கேங்க. காலையில் தண்ணி கட்ட காட்டுக்கு வந்தார், அப்படியே வந்தேங்க. விதை நான் வந்து சேகரித்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் நம்மகிட்ட இலவசமாக விதை பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? ஒன் செகண்டுங்க. அதுமாரி பாருங்கள், எங்கே பார்த்தாலும் கோவா செடி. அதான் கிராமத்து லைஃபுங்கிறது. கிராமத்தில் அந்த காலத்தில் பச்சிலை வைத்திய முறைகளை வந்து சித்தர்களும் வீட்டு வைத்தியம் நாட்டு வைத்தியத்தில் வந்து எடுத்து தான் இதுமாரி பாதிப்பை வந்து விரைந்து குணமாக்கினாங்க. நமக்கு தகவல் கிடச்சிச்சு, ஆனால் பொருட்கள் கிடைக்காம இருந்துச்சு. அந்த பொருட்களை தான் நாம் வந்து இன்றைக்கி உருவாக்குறாங்க. பாருங்கள், பாதாம் செடி கூட ஒன்று வளர்ந்துருக்குது. அது பாட்டுக்கு ஏகப்பட்ட மூலிகை இருக்குதுங்க. அரபு மரம் தாண்டை இருக்குது. உள்ளது கிணறு, கிணறு தாண்டோடனே பாருங்கள் நுணால கூட அங்கே இருக்குது. ஓகேங்களா? இது வந்து வேப்பஞ்செடி, முருங்கை செடி, கோவலை எத்தனை, அதை தாண்டி இன்னும் இனப்பயிர்கள் எவ்வளோ இருக்குதுங்க. இதுமாரி கிராமத்து லைஃப்பில் வந்து வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து ஒரு டைம்னாச்சும் நம்ம எதுக்கு எதுக்கே நம்ம பீச்சு, பார்க்கு, மூவிஸு, சொந்த பந்தம்னு எங்கெங்கேயோ போகிறோங்க. ஒரு கிராமத்துக்கு ஒரு பஸ் ஃபேர் போட்டு போயிட்டு வாங்க. இல்லை அக்கம் பக்கம் உங்கள் சொந்த பந்தத்தில் யாராச்சும் கிராமத்தில் இருக்கிறாங்கன்னா இதுமாரி வாங்க. இல்லைன்னா நம்ம போல் நண்பர்கள் இப்போ சக்தி அண்ணா வந்து நமக்கு வந்து ஹைதராபாத்தில் அறிமுகம் ஆனார். அதை வச்சு தான் இப்போ நம்ம வந்து 3 டைம் வந்திருக்கோங்க அண்ணா வீட்டுக்கு. இது பாருங்க, இன்னொரு கோவை இலைச்செடி. செடியாக கூட நீங்கள் பிடுங்கிட்டு போகலாம். கிராமத்துலேருந்து பிடுங்கிட்டு போய் நீங்கள் வந்து வீட்டில் செடி வளர்த்திக்கலாம். பாருங்கள், எருக்கம்பூ செடி இருக்குது. அங்கே பாருங்க கோவையில செடி. நமக்கு கூட நம்ம வீட்டில் கோவையில் வந்து பக்கத்தில் 1-2 செடி தான் இருந்துச்சு. இங்கே வந்து கோவையில செடி அதிகமாக காணப்படுது. கம்பல்சரி கிராமத்தில் வந்து செடிகள் நின்னுங்க, இல்லைன்னா வெயிட் பண்ணுங்கள். நான் அதுமாதிரி பழம் ரெடி பண்ணி உங்களுக்கு பாருங்கள், அங்கே ஒரு கோவை செடி இருக்குது. கோவை செடியாக ஃபுல்லாக ஏறி இருக்குதுங்க. இதெல்லாம் கோவை செடி தான். அதெல்லாம் மரத்தில் ஏறி இருக்கும். நீங்கள் அப்படியே வீட்டுக்கு முன்னாடி வச்சிங்கன்னா அழகு செடியாகவும் ஆகிப்படும் இது. ஓகேங்களா? அழகு செடிக்கு அழகு செடியாச்சு, நம்ம மருத்துவத்துக்காக பயன்படுத்திங்களாம். இந்த இலைக்கு இது பறிச்சிடாதீங்க, ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு இலை கலந்து வரும். இதுதான் கோவை இலை. கோவை இலை வந்து பாருங்கள், இந்த மெத்தடில் இருக்கும். ஓகேங்களா? இது கோவக்காய் செடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம். அதே போல் தான் வேப்பிலையும், வேப்பிலை கூட வேப்பிலை குடிநீராக நைட்டு தண்ணியில் வந்து கொழுந்தை பறித்து போட்டு அதை வடிகட்டி காலையில் குடிங்க. இல்லை மென்று சாப்பிட்றீங்கன்னா அந்த கொழுந்தை மட்டும் வேப்பிலையை வந்து சாப்பிடலாம். நம்ம கசப்பு எந்த அளவுக்கு கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போங்க. ஒரு அற்புதமான ஒரு ரம்மியமான ஒரு சூழ்நிலைன்னா அது கிராமம்தான். ஓகேங்களா? அண்ணாவுடைய தோட்டம் இன்றைக்கி வந்து நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்குது. அதேமாதிரி பாருங்கள், இலந்த காயும் அதே போல் தான். நமக்கு அந்த பச்சை காயாக பூ விட்டு ஒரு மாதத்துக்குள்ளே சாப்பிட்டிங்கன்னா அதில் துவர்ப்பு, கசப்பு, வளவளப்பு இது மூணுமே தோலுக்கு சப்போர்ட் ஆனது. ஆனால் இப்போ காய் திரண்டுருச்சு, அதெல்லாம் பழுக்கும் ஸ்டேஜில் இருக்குது. அதனால் வந்து நம்மளால் வந்து இதை சாப்பிட முடியாது. பூ விட்டு ஒரு மாதத்துக்குள்ளே தான் இதுமாரி காய். ஓகேங்களா? இதுமாரி காய் சாப்பிட்டிங்கன்னா அந்த உள்ளே உள்ள விதையும் சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டிங்கன்னா ஓரளவுக்கு வேலை செய்யும். சின்ன சின்ன தகவல் தான். இப்படி வந்து கிடைக்கும் போது பயன்படுத்துங்க, இல்லாத போது விட்டுருங்க. அதுக்கு அந்த டைமில் வேறு ஏதோ ஒன்று கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கங்க. பாருங்கள் என்னென்ன அண்ணன் தோட்டத்தில் இருக்குதுன்னு. ஆனால் அண்ணாவே பார்த்திங்கன்னா பயன்படுத்த மாட்டேங்கிறாரு. நம்ம சொல்லும் போது ஒரு டைம் 2 டைம் பயன்படுத்துகிறாரு. தேங்காய் பாலும் பார்த்திங்கன்னா ஒரு டைம் குடித்தாரு, அதன் பிறகு மறுபடியும் விட்டுட்டாரு. ஆவரம்பூ இருக்குது பார்த்திங்களா? ஆவரம்பூ அற்புதம் நம்ம தோலுக்கு. இப்போ நம்ம எத்தனை கசப்பு பார்த்துட்டோங்க, எத்தனை துவர்ப்பு இதுலேயே பார்த்துட்டோங்க பார்த்திங்களா? அதுமாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. எவ்வளோ மூலிகை கீரைகள் சும்மா அது பாட்டுக்கு பொலியில் ஒரு பக்கம் புதாரில் வளர்ந்து கிடக்கிறது தான். மற்ற இடங்கள் வந்து விவசாயம் பண்ணிடுறாங்கன்னு வச்சுங்களேன், கரும்பு போட்டுருக்கிறாரு, கிழங்கு அந்த நெட்டு இப்போ தண்ணி விட்டுட்டு வந்துட்டுருக்கிறாரு. அதுமாரி எவ்வளோ விடயங்கள் வந்து இயற்கை சார்ந்து இருந்தாலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நமக்கு இதுமாரி அடிக்கிற மழையில் வெயிலில் தானாக அங்கங்கே வளைஞ்சு கிடக்கும். அதை வந்து நீங்கள் பறித்து சாப்பிட்ணும். அதுதான். இல்லைன்னா ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. எடுத்து பதப்படுத்தி நெவலில் உலர்த்தி பொடியாக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை பயன்படுத்திக்கலாம். அது பாருங்கள், சொடக்கு தக்காளி, சொடக்காய் இருக்குது. சொடக்கு தக்காளின்னு தான் நினைக்கிறேன் இது. இல்லை இல்லை, இது நம்ம சொல்லுவோம் முடக்காற்றான்.
இது தாங்க முடக்கற்றான், புரியுதுங்களா? முடக்கற்றான் இருக்குது. இதுமாதிரி எத்தனை பார்த்தீங்களா உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். இன்னும் உள்ளே போனால் உள்ளே வந்து புதர் மாரி தோட்டம் மாரி இருக்குதுங்க. அற்புதமான ஒரு இது, ரம்மியமான ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு இது இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போனாலும் அண்ணா நம்பர் வேணுமோ சொல்லுங்கள், நான் தரேன். நீங்கள் நேரடியாக கூட நீங்கள் கள்ளக்குறிச்சியில் இருக்கிறீங்க அப்படின்னா அவருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.